மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் ஆக்கூரில் உதவி மின் பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய தலைவர் ஜோதி தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் மார்க்ஸ், மாவட்ட குழு உறுப்பினர் ஆனந்தன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் புதிய மின் இணைப்புக்கு தேவையற்ற ஆவணங்கள் காரணம் காட்டி மனுவை நிராகரிப்பது, உதவி மின் பொறியாளர் பொதுமக்களிடம் ஆவணத்துடன் பேசுவது, குடிமனை பட்டா இருந்தும் நீண்ட காலமாக மின் இணைப்பு கொடுக்க மறுப்பது, 2021ஆம் ஆண்டு விவசாயிகளுக்கு மின் இணைப்பு கொடுக்க வேண்டி அரசு சார்பில் பெயர் பட்டியல் வெளியிட்டும் இலவச மின் இணைப்பை கொடுக்காமல் இருப்பதை கண்டித்தும் ஆக்கூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் தொடர் மின்வெட்டை கண்டுகொள்ளாமல் செயல்படும் உதவி மின் பொறியாளரை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தருமாறு உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அதை வழிமொழிகிறேன், நான் வழிமொழிகிறேன்.
தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பிலே பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மின் பொறியாளரை
மேலும் இங்கு வந்திருக்கும் அனைத்து கட்சி உறுப்பினர்களே, தாய்மார்களே, காவல்துறை அதிகாரிகளே, மேலும் மாடியிலிருந்து இந்த மின் உதவி பொறியாளரை நாங்கள் பணிமாறுதல் செய்ய வேண்டும் என்று கேட்பது எந்த உள்நோக்கத்திலும் அல்ல. கிட்டத்தட்ட 10 மாதங்களாக
என்ன நாங்க சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம்னா, உங்களுக்கு என்னென்ன
விட்டதென்று முடிந்து விட்டதென்று உயர் மட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிப்பது நியாயம்தானா? தெரிவிப்பது நியாயம்தானா? குடிமனை பட்டா இருந்தோம் குடிமனை.